மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தர்மம் காக்கணும்னு கிருஷ்ண பகவான் சொன்னார். அப்படியே அதற்காக ஒரு ஊடகம் நடத்தி கொண்டிருக்கிறவர் நம்முடைய தேவநாதன் யாதவ். ஆகையினால் அவருக்கு என்னுடைய சிறப்பு வணக்கம். நம்ம பிரபாகரன் சார் பற்றி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. திராவிடத்தை எப்படி தோலுறுக்க முடியுமோ அப்படியெல்லாம் தோலுறுக்கிறதுல எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம பிரகாஷம் சுவாமி சார். நான் இந்த ஃபீல்டில் வரும்போது அவர் எடிட்டர்ஸ் கில்டில் பொறுப்பாளராக இருந்தார். எங்கள் விஜயபாரதம் நடத்தின அத்தனை ஜேர்னலிசம் கோர்ஸுக்கும் வந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கம். நம்ம கலை சார், எங்கள் அஸ்வத்தாமன், ஜெயகிருஷ்ணன், அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே இருக்கக்கூடிய மேடையிலே இருக்கக்கூடிய தகுதி படைத்து மேடைக்கு அப்பாற்பட்டு உட்கார்ந்திருக்க உங்க என அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நண்பர் கல்யாணராமன் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலங்க ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் ஒரு பாம்பிளாஸ்ட் நடந்தது. ஜிஹாத்திகள் வைத்த பாம் அது. எல்லாருக்கும் அது ஜிஹாத்திகள் தான் வைத்திருப்பார்கள் நல்லா தெரியும். ஆனால் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர், சட்டமன்ற தலைவர் எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஒரு கருத்து சொன்னார். என்ன கருத்து சொன்னார்னா, ஆர் எஸ் எஸ் காரர்களே விநாயகர் சதுர்த்திக்காக வெடிக்கிறதுக்காக வச்சிருந்த வெடிகுண்டு வெடித்து எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொன்னார். இந்த கருத்தை எல்லா பத்திரிகைகளும் பெருசாக பிரசுரம் பண்ணது. பாருங்க, ஒரு அவ்வளவு சோகம் நடந்திருக்கு இந்த நாட்டில். டெரரிசம்னா என்னன்னு தெரியும், ஆனா எல்லா பத்திரிகைகளும் பண்ணது. அந்த நேரத்தில் நாங்க துக்ளக் ஆசிரியர் சோ அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டோம். இப்படி எஸ்ஆர்பி சொல்லுகிறார்களே, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சோ அவர்கள் சொன்னார்கள், அப்படி அவர் சொன்னால் இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஆர் எஸ் எஸ்க்கு இருக்கிறது. உதயமூர்த்தியை பார்த்து கேட்டோம். உதயமூர்த்தி சொன்னார், ஆர் எஸ் எஸ் இதை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதாவது ஏதாவது எடுத்து, அதாவது நாக்கு மேல பல்லு போட்டு, அதாவது பல்லு படாமங்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் என்னன்னா, எங்க கிராமத்துல சொல்லுவாங்க நாக்கு மேல பல்லு போட்டு கேள்வி கேட்கறதுன்ட்டு. இப்படி இந்த நாக்கு மேல பல்லு போட்டு ஏதாவது எழுதிட்டு போயிடுவாங்க. எழுதிட்டு போன உடனே அது ஒரு நேரேட்டிவ் செட்டிங். அப்புறம் எஸ்ஆர்பியவே நேரடியாக பார்க்கறதுன்னு நானும் தலைவர் கல்யாணராமனும் நேரடியாக போனோம். எஸ்ஆர்பிட்ட அதே கேள்வியை கேட்டோம்.
யாரு சொன்னா உங்களுக்குன்னு சொன்னோம். அவருக்கு பதிலே சொல்ல முடியலைங்க. கொஞ்சம் உளறினாரு, என்னவோ பண்ணாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, இதை இங்க ரெக்கார்ட் பண்ணுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த நான் அப்போ விஜயபாரதத்தினுடைய அசோசியேட் எடிட்டர், அதாவது நான் தான் ப்ராக்சி எடிட்டர், எங்கள் எடிட்டர் எயிட்டி பிளஸ் கல்யாணராமன் எனக்கு முழுசாக உதவி பண்ணி கொண்டிருந்தார் எடிட்டோரியல்ல. எஸ்ஆர்பி அடுத்தாப்புல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, இந்த கைஸ் ஆஃப் ஜேர்னலிஸ்ட், அதாவது பத்திரிகையாளர் என்ற பெயர் சொல்லி டூ ஆர்எஸ்எஸ் மேன், ரெண்டு R S S people gained entry into my house and they threatened me அப்படின்னு கொடுக்கிறார். நல்ல வேளை நான் சொல்லுகிறேன், அன்னைக்கு பி அப்போ வந்து நியூஸ் ஏஜென்சி யாருன்னா பிடிஐ யூஎன்ஐ தான், அவங்க மூலமாக தான் எல்லாருக்கும் போகும். பிடிஐயில் உள்ள நண்பர் உடனே கிராஸ் வெரிஃபை பண்ணதுக்காக இப்படி யாரோ மிரட்டிட்டாங்களே எஸ்ஆர்பிஏன்னு எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா யாரும் மிரட்டலப்பா, நாங்கள் தான் சொன்னோன்னு சொன்னதுனால அது பத்திரிகைகளில் வரவில்லை. அப்ப இந்த பத்திரிகைகள் எதை எடுத்துக்கொள்ளுங்கிறதுக்கு தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு உதாரணம். சன் டிவியில் ஒரு ஆங்கருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் பேர் வீரபாண்டியன். அவர் ஆங்கரை எப்படி பண்ணுவாருன்றா நான் தப்பான அர்த்தத்தில் சொல்லலை, முரசொலி படிச்சுட்டு தான் ஆங்கரிங்க்கு வருவார், வேற எதுவும் படிக்க மாட்டார். ஒரு மீட்டிங்ல பேசுறாருங்க. மீட்டிங்ல பேசுறப்ப யாருடைய மீட்டிங்ல பேசுறாரு? இஸ்லாமியர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய மீட்டிங்ல பேசுறாரு. எப்ப பேசுறாரு? ரெண்டாயிரத்தி பதிமூணுல பேசுறாரு. ரெண்டாயிரத்தி எங்க இருக்கிறாருன்னு உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. தி ஹிந்துன்னு ஒரு பத்திரிகை, அது விவேகானந்தரை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறது. சஞ்சய் ஸ்ரீவத்சவா அந்த கட்டுரையாளர் பேர். அவர் யாருன்னா எக்கனாமிக் அட்வைசர் டு மன்மோகன் சிங். அவர் காலத்தில் மன்மோகன் சிங் எஃப்எம்ஆ இருக்கும்போது அவருக்கு அட்வைசர், எல்லாம் ஒரே இடம். அவர் எழுதுறார் பாருங்க, இது மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மடத்துக்கு எதிர்த்தாப்புல இருந்து பேசிட்டு இருக்கோம். அவர் அந்த கட்டுரையில் எழுதுறாரு, விவேகானந்த சுவாமி இப்படி கையை கொட்டி கொண்டு இருப்பது இதுதான், இதுலேருந்து தான் ஆணாதிக்கம் ஆரம்பித்தது. இது ஒரு கட்டுரையில பிரசுரம் பண்றாங்க ஒரு பத்திரிகை. ஆணாதிக்கம் எப்படி ஆரம்பிச்சதா? விவேகானந்த சுவாமி இப்படி கையை கட்டி கொண்டிருந்ததால் ஆணாதிக்கம் ஆரம்பிச்சது. உடனே அப்பதான் இந்த ட்விட்டர் ஃபேஸ்புக்லாம் வந்த புதுசு. நாங்கள் ஒரு கால் கொடுத்தோம் social media வில், ஹிந்துவை எதிர்த்து இது ரொம்ப அபாண்டமாக இருக்கு, ஒரு சண்டே மார்னிங் எல்லாரும் வரணும்னு சொன்னோம். கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது பேர் காலையில் ஹிந்து ஆஃபீஸ் வாசல்ல வந்துட்டார். Siddharth Varadarajan was the editor.
உடனே எங்களெல்லாம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் வச்சாங்க. அதுக்கப்புறம் சித்தார்த் வரதராஜன்ட்ட அடுத்த ரவுண்டு நாங்கள் பேசினோம். வாழ்க்கையில் ஹிந்து பத்திரிகை முதல்ல ரெக்ரெட் கேட்டது. ரெக்ரெட் கேட்ட பிறகு நாங்கள் சொன்னோம், ரெக்ரெட் போதாது, அப்பாலாஜி வேணும் என்று சொன்னோம். ஹிந்து பத்திரிகை அப்பாலஜி கேட்டது. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா எப்படி நம்ம மத்தியில் இருக்குன்னு. கார்கில்ல யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. நான் இதெல்லாம் விரிவாக சொன்னேன்னா ஒவ்வொன்றும் ஒரு பெரிய கதை. கார்கில்ல யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற போது ஆனந்த விகடன்ல ஒரு கவர் ஸ்டோரி, உறையும் பணியில் இந்திய வீரர்கள் அப்படிங்கிறது தான் கவர் ஸ்டோரி. ஆஹா, நம்ம வீரர்களை பற்றி ரொம்ப அக்கறையா ஆனந்த விகடன் எழுதியிருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த ஆனந்த விகடனை எடுத்து பார்த்தா, ஞானி என்ற இடதுசாரி எழுத்தாளர் இப்ப அவர் இல்லை, ஆனாலும் நான் நடந்த சம்பவத்தை சொல்லலாம் இல்லையா, அவரை டீக்ரேட் பண்ணதுக்காக இல்லை, நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். உள்ளுக்குள்ள அவர் எழுதுறாரு, காஷ்மீரை நாம வச்சிட்டு இருக்கதே தப்பு, கார்கில வச்சிட்டு இருக்கதே தப்பு. இதுதான் கட்டுரை. உறையும் பணியில் இந்திய வீரர்கள்னு ஆரம்பிச்சு அதுல யாசின் மாலிக் ஏன் பயங்கரவாதி ஆனா, கோவை ஞானி இல்லை, இறந்து போன ஞானி, கோவை ஞானி இல்லை, கோவை ஞானி வேற, ஞானி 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 இல்லை இல்லை எனக்கு தெரியும் சார், நான் சொல்லுவேன் சங்கர ஞானி நான் சொல்லுவேன். அப்படி எழுதி முடித்த பிறகு கோவை ஞானி அதை எழுதலை, எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படி எழுதின பிறகு உடனடியாக, அதாவது யாசின் மாலிக் யாரு, ஜேகேஎல்எஃப் லீடர், எட்டு வயசுலேயே அவர் தீவிரவாதி ஆயிட்டார். எட்டு வயசுல எந்த அளவுக்கு பகுத்தறிவு பார்த்து தீவிர ஆயிருப்பா தெரியாது, இந்திய ராணுவம் அடிச்சதுனால தீவிரவாதி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு கட்டுரை. நாம் ஆனந்த விகடனில் உடனே போய் நம்ம அப்போ விஜில் கொஞ்சம் ரொம்ப விஜிலண்டாக இருந்தது. ராதாராஜன் இருந்தார். நம்ம மக்கள் எல்லாம் உடனே பாலசுப்ரமணியத்தை போய் பார்த்தார்கள். பார்த்து எல்லாம் நடந்த பிறகு ஆன அது ஒரு தொடர் கட்டுரையாக வர இருந்தது. கட்டுரை நிறுத்தப்பட்டது. கட்டுரை நிறுத்தப்பட்டது. ஏன் நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறம் நக்கீரன் எழுதினாங்க பாருங்க, காவிகள் எல்லாம் போய் ஆனந்த விகடனை மிரட்டியதால் கட்டுரை நிறுத்தப்பட்டு விட்டதுன்னு நக்கீரன் எழுதினார். முடிஞ்சது. மீண்டும் ஒரு அண்ணன் சொன்னதுனால இன்னும் ஒரே ஒரு சங்கரன் ஞானி பத்தி இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். தி ஹிந்து பத்திரிகை வந்த உடனே, தமிழ்ல ஆரம்பிச்ச உடனே, இப்பதானே தமிழ் திசை, அவர் ஒரு கட்டுரை எழுதினார். கட்டுரையில என்ன எழுதினார் என்றால், பிரதமர் வேட்பாளரை சொல்லி ஓட்டு கேட்பது சட்டவிரோதம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு இது எதிரானது அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி, அந்த கட்டுரையை அந்த தலைப்பில் பாக்ஸில் தி ஹிந்து போட்டிருந்தது.
உடனடியாக இந்துவுக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன், அவருக்கும் ஒரு கடிதம் எழுதினேன். எங்கேயாவது அவர் உள்ளுக்குள்ளே எழுதுறாரு, எலெக்டட் எம்பிஸ் தான் பிரைம் மினிஸ்டரை செலக்ட் பண்ண முடியும், எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? கான்ஸ்டிடியூஷனில் அதை காமிங்க சார், அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி ஒரு சட்டத்தை காமிங்க. காமிச்சா நான் இன்னிலேருந்து அரசியல் பேசுறதை நிறுத்துறேன், இல்லைன்னு நீங்க நிறுத்துங்க. அதாவது இந்த நேரேட்டிவ் செட்டிங்னு ஒன்று இருக்குல்ல, அதை இந்த இடதுசாரி தமிழகத்தில் இதை விட நான் நிறைய கதை சொல்லுவேன், நிறைய கதை எங்களால் சொல்ல முடியும். தொடர்ந்து அவர்கள் கையில் தான் பத்திரிகை, அதாவது என்னுடைய ஒரு நெருங்கிய நண்பர்கள் நிறைய பேர் வலதுசாரி சித்தாந்தத்தோட உள்ள போவாங்க. அதிகபட்சம் ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷத்துல அவங்க மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு என்விரான்மெண்ட் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அவனை சங்கி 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 சங்கி, நல்ல வார்த்தை இல்லையா, சொல்லி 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 இப்போ டெல்லியில லுட்டியன்ஸ் அவர்கள் இன்றைக்கு காணாமல் போய்விட்டார்கள். யாரு? அதாவது எல்லாரும் சொல்றாங்க பிரதமர் மோடியினுடைய ஆட்சியினுடைய சாதனை முன்னூத்தி எழுபது எடுத்தது, அயோத்தியை கொண்டு வந்தது, முத்தலாக்க தடை பண்ணது அப்படிலாம் சொல்றாங்க. நான் ரெண்டு சாதனையைத்தான் சொல்லுவேன். ஒன்னு, ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி என்ற யூனிவர்சிட்டி இந்தியாவுக்கு எதிராக நேரேட்டிவ் மட்டுமே செட் பண்ணிட்டு இருந்த யூனிவர்சிட்டி இன்னைக்கு தலைகீழா மாறினது. அதுதான் மோடியினுடைய பெரிய சாதனை. இதை பத்தி யாரும் சொல்லலை. ஆ தமிழ் பெண், அதான் நம்ம அண்ணனுக்கு ரொம்ப நெருங்கியவர், அவர் தான் இன்னைக்கு விசி. அதே மாதிரி இந்தியாவுக்கு எதிராக நேரேட்டிவ் மட்டுமே செட் பண்ணக்கூடிய மீடியாக்கள் லுட்டியன்ஸ் அவர்கள் இன்னைக்கு காணாம போயிருக்காங்க. மோடி முதல் முதல்ல மேடிசன் ஸ்கொயருக்கு போகும்போது, அப்ப நம்ம ரிசப்ஷன் கமிட்டியில் நம்ம பிரகாசம் சுவாமி ஒரு ரிசப்ஷன் கமிட்டியில் இருந்தார். மேடிசன் ஸ்கொயருக்கு போகும்போது மோடியினுடைய பிரஸ் அட்வைசர் நாற்பது பேரை கொடுத்து இவரெல்லாம் உங்க கூட வருவாங்கன்னு கொடுக்குறாங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் முடிச்சிருக்கேன். நாற்பது பேரை கொடுத்த உடனே மோடி, பிரதமர் மோடி பார்க்கிறார், இது என்ன பட்டியல்? இவங்க தாங்க எப்போதுமே நீங்க வெளிநாடு எந்த பிரதமர் போனாலும் கூட வருவாங்க, இவங்க தான் உங்க விசிட் பண்ணுவாங்க, கவர் பண்ணுவாங்க, இவர்கள் சொல்றதை பொறுத்து தான் பத்திரிகைலாம் எழுதும். இவர்களை கூப்பிடலைன்னா நீங்க இப்பதான் ஸ்டேட்லேருந்து இங்க வந்திருக்கீங்க, உங்க ஆல் இண்டியா பாலிடிக்ஸ் தெரியாது, நீங்க பிரைம் மினிஸ்டரா இன்னும் நீடிக்கணும். மோடி சொல்றார், எனக்கு ஒரே ஒரு தூர்தர்ஷன் போதும், எல்லாம் லைவ் எடுத்துப்பார். ராஜ்தீப்புக்கு நடக்கவே முடியல, சொந்த காசுல அங்க போய் இறந்து மேடிசன் ஸ்கொயர்ல தெரு தெருவா பேசி மோடியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு நடந்ததா இல்லையா? நடந்ததா இல்லையா? இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறார்? இந்த இந்த குரூப் எல்லாம் எங்க இருக்கிறது? அதாவது இந்த பூனைக்கும் ஒரு மணிகட்ட வேண்டும்னா டெல்லியில மோடி மணிகட்டி விட்டார். தமிழகத்துல பள்ளுபடாம கேள்வி கேட்டேன்னு சொல்றால் மணி கட்டிட்டு இருக்கார்.
சார் வேற என்ன சார் பண்ண முடியும்? எத்தனை வருஷமா அமைப்பு கொண்டு இருக்கிறார்கள். நான் உதாரணம் சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டே போவேன். புதிய தலைமுறை தாலி வேணுமான நடத்துறாங்க. தீபாவளி தமிழர் பண்டிகையா? நான் கேட்கிறேன், மற்ற மதத்தினுடைய பண்டிகை தமிழர் பண்டிகையா நடத்த முடியுமா உங்களால? முடியாது. ஆகையினால பெரிய செட்டப் இங்க இருந்து கொண்டு இருக்கிறது. இது உடைக்காமல் தேசியம் வராது. தேசியம் வந்தாச்சு, அதுல சந்தேகம் கிடையாது, ரொம்ப தெளிவாக வந்தாச்சு. நீ ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடித்துடுறேன். எலெக்ஷனுக்கு முன்னால திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்கள் ஆட்சி செய்தால் ஒன்றிய அரசு என்றுதான் சொல்லுவோம்னு ஒரு மேனிபெஸ்டோல சொல்லல, உண்மைதானா? ஆனால் அது ஒன்றிய அரசுன்னு சொன்ன பிறகு நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் மத்திய அரசு நடுவண் அரசுன்னு எழுதின எல்லா ஊடகமும் ஒன்றிய அரசுன்னு மாறி போச்சு. அவ்வளவுதாங்க ஊடகத்தினுடைய முதுகெலும்பு. கருணாநிதி இருக்கிறவர்களுக்கு கூட திராவிட மாடல்னு ஒண்ணு சொல்லல. இவங்க எலெக்ஷன் மேனிபெஸ்டோல எங்க கட்சி வந்தால் திராவிட மாடல்ல சொல்லல. இன்னைக்கு எல்லா ஊடகமும் திராவிட மாடல்ல எழுத ஆரம்பிச்சது. இவ்வளவுதாங்க நம்ம ஊடகத்தினுடைய முதுகெலும்பு. இவங்களை நாம் நிமிர்த்த வேண்டி இருக்கிறது, அவ்வளவுதான். தேசிய ஊடகவியலாளர் சங்கம் இந்த பெரிய வேலையை அவர்களுடைய முதுகை, வளைந்த முதுகை, நான் அவங்கள தப்பா தப்பா சொல்லலை, ஏன் வளைக்கப்பட்டிருக்குதுன்னு எனக்கு தெரியாது, வளைந்த முதுகை நிமித்துவதற்காக நாங்கள் ஒரு வேலையை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த வேலையில கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். நீங்களெல்லாம் உடனே இருப்பீர்கள். லுட்டியன்ஸ் காணாமல் போன மாதிரி இவர்களெல்லாம் காணாமல் போகக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.